விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கண்ணிற்பணிமின் கனிந்து எழும்போதும் வேலுமயிலுமென்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலுமென்பேன், முருகா உனைத் தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலும் மயிலுமென்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலுமென்பேன், செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில் நாதனே ஜெயந்திநாதனே. ஒருமையுடன் நினது திருவரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டோம். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற்கந்த கோட்டத்துள் வளர்த்தலம் ஓங்கு கந்தவேளே கந்தவேளே. தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி எந்தன் சண்முக தெய்வமணியே எந்தன் சண்முக தெய்வமணியே. வடிவுடை நாயகி சமேத ஸ்ரீ தியாகராஜ சுவாமினே நமஹ. தூக்கும் பருவற்றுறை தோய்ந்த கல்வியும் சச்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய். வடநூற்கடலும் தேக்கும் செழுந்தமிழ் செல்வமும் தொண்ட செல்லாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே. ஸ்ரீமத்பயோநிதி நிகேதன சக்கரபாணே போகீந்திர போக மணிரஞ்சித புண்ணியமூர்த்தே யோகீச சாஸ்வத சரண்ய பவாப்தி போத லக்ஷ்மீ நிருசிம்ம மமதேகி கராவலம்பம் பிரகலாத நாரத பராசர புண்டரீகம் வியாசாதி பாகவத புங்கவ ஹிருநிவாச பக்தானுரக்தானாம் பரிபாலன பாரிஜாத லக்ஷ்மீ நிருசிம்ம மம தேகி கராவலம்பம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாக அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமஸ்மரணாத் பவேத். அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியோ தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா, வீரவேல் முருகனுக்கரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கரகரோகரா, சத்ரு சங்காரவேல் முருகனுக்கரோகரா. ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். 12வது நாம, ரொம்ப முக்கியமான நாமாவளி. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நம. 6 எழுத்து மந்திரம். ஐயா பேர் சரவண பவ, சரவணன், சரவண பவ, எல்லாம் 6 எழுத்து. குமராய நம. ஷடக்ஷரபதயே நமோ நம. ஷட், ஷடானனம், இதெல்லாம் சம்ஸ்கிருத சொற்கள். இதுக்கு தமிழில் 6 என்று பெயர். ஏகம், த்வி, த்ரீணி, சத்வாரி, பஞ்ச், ஷட்டு, சப்த, அஷ்ட, நவ, தச. திதியெல்லாம் வருது பாருங்க. அதெல்லாம் அந்த 10 எல்லாமே அந்த சொற்கள் தான். அப்போ ஷட் என்று சொன்னால் 6, அக்ஷரம் என்று சொன்னால் எழுத்து. அக்ஷரம் அள்ள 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 குறையாது. அதனால தான் அக்ஷய பாத்திரம், எடுக்க எடுக்க குறையாது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திருக்குறளை எப்போ எப்போ திரும்ப திரும்ப படிக்கிறோமோ நமக்கு விதவிதமான அர்த்தங்கள் தோன்றும். அது அக்ஷரம். ஆள ஆரம்பித்து ஊல முடிக்கிறார், படைத்தல்ல ஆரம்பித்து காத்தல்ல முடிக்கிறார். அக்ஷரம். அக்ஷயம், அக்ஷயம்னா நன்றாக, க்ஷயம்னா மறைதல், அக்ஷயம்னா வளர்தல். அதற்கு வந்தது தான் அக்ஷய திருதி. தங்கம் நிறையா நல்ல செல்வந்த சீமானர்கள் ஏதாவது கொஞ்சம் தங்கம் வாங்கி ஏதாவது ஏழைப்பாழை மக்களுக்கு கொடுத்து கல்யாணத்துக்கு கொடுக்கணும்.
சரி, நம்மக்கிட்ட வசதியே இல்லையா, நல்ல சம்மர் சீசன், விசிறி வாங்கி விசிறி கொடுக்கலாம், நீர்மோர் கொடுக்கலாம், பானகம் கொடுக்கலாம், செருப்பு இல்லாதவங்களுக்கு பாதரட்சை வாங்கி கொடுக்கலாம், துணி இல்லாத துணி கொடுக்கலாம், ஒன்றுமே இல்லைன்னா தயிர் சாதம் போட்டு அனுப்பு. இதனால் வளருது அரிசி அக்ஷதை. அதனால தானே அக்ஷதையால் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த நாள் அக்ஷதை எல்லாக்கு தனியாக நான்லாம் பார்த்துருக்குறேன். அதுக்கு ஒரு போட்டு இந்த வெள்ளரி விதை மாதிரி அதை தனியாக உரிப்பாங்க. அதே கூட அந்த மாமிங்கெல்லாம் குளிச்சுட்டு மடியாக உட்காந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அக்ஷதை கொண்டு போவாங்க. அது மஞ்சள் கலந்து அப்புறம் போடுறது. ஆனால் அக்ஷயம்னா வளருது, அக்ஷய திருதினா வளர்ச்சி. நம்ம அக்ஷய திருதி வாங்கி எல்லாம் சேர்த்து கொண்டே இருக்கும், சேரட்டும், அதுவும் நல்லது தான். அதோட தான தர்மம் செய்யணும்னு சொல்கிறது அந்த விதி. ஏன்னா அக்ஷரம் என்று சொன்னால் எழுத்து. அதனால்தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் ஆ என்ற சப்தத்தில் படைத்தல் காத அவர் பாருங்க, படைத்தல் ஆரம்பித்து காத்தல்ல முடிச்சுட்டார். உலகே ஊ சப்தம் போட்டார். அப்போ அறு சமயங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, உன்னுடைய நாமத்திற்கு எனது ஒரு நமஸ்காரம். உன்னுடைய திருவடியாக இரண்டு பாதங்களுக்கும் நான் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் முதல்ல 6 தடவை சொல்லிட்டார். ஓம் ஷண்முகபதயே நமோ நம, ஓம் ஷண்மதபதயே நமோ நம, ஓம் ஷட்கிரீபபதயே நமோ நம, ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நம, ஓம் ஷட்கோணபதயே நமோ நம, ஓம் ஷட்கோஷபதை. 6 திருக்கழுத்துக்கள் இருக்குது முருகப்பெருமான், 6 கழுத்து. அது மாதிரி அதனுடைய நுட்பம் அதில் இருக்க என்ன இருக்குது முருகப்பெருமான 6 திருக்கழுத்துக்கள் என்ன இருக்குது. நம்ம வியாசர் பாடிய ஸ்காந்த மகாபுராணம், கச்சப்ப சிவாச்சார் பாடிய கந்த புராணம், பாம்பன் சுவாமி பாடிய 6666 பாடல், தேவராஜ சுவாமி கந்தசஷ்டி கவசம், பாரதியார் பாடல், எண்ணற்ற ஞானிகள் முருகனை பாடியிருக்கார். அருணகிரிநாதர் எல்லாத்தையும் மாலையாக போட்டுருக்கான். அதனால தான் ஷட்கிரீவ பதையே நம்ம. கிரீவம்னா கழுத்து, நம்ம கழுத்து மாதிரி அவங்க கழுத்து வேதத்தை தாங்குகின்ற கழுத்து. அதனால தான் ஏன் கழுத்தை சொன்னோம் அப்படின்னா, கழுத்துக்கு மேலே தான் வாய் இருக்குது. அதனால தான் ஆண்டாள் சொன்னார், வாயே வாழ்த்து கண்டாய். ஆண்டாள் சொல்றார் இல்லையா, வாயே வாழ்த்து கண்டாய், வாயினால் இறைவனை பாடு, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பழையும் புதுவா தீனில் தூசாகும் செப்பலோர் என்பா. ஏதாவது வாயில தான் நாமா சொல்ல முடியும். இந்த பிறவி பெற்ற பயன் நாமா சொல்லிகிட்டே இருக்கும். அப்போ 6 திருக்க தலைவனுக்கு வணக்கம், 6 கிரீடங்கள் அணிந்த தலைவனுக்கு வணக்கம், 6 தோத்திர நூல்கள் தலைவனுக்கு வணக்கம் என்று 6 முறை சொன்னவர் இங்கே 12வது நாமாவில் ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. முருகப்பெருமானுக்குரிய மந்திரம் 6 எழுத்துக்களால் ஆனது. சரவணபவ குமராய நம ரெண்டுமே வடமொழி சொல் தான், வடமொழி மந்திரம். சரவண பவ அந்த மந்திரத்தை நாம் குரு மூலமாக உச்சாடனம் பெற்று எவ்வளோக்கு எவ்வளோ அதை நாம் டெய்லி யூஸ் பண்ணுறோமோ அதற்கு உண்டான பலன் கை மேலே கிடைக்கும். சரவண பவ. சுவாமிமலை நவரமாத்திலே சொல்கிறார் அவர், ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடுமென வேதங்கள் மொழியுதேகே. ஒரு தரம் சரவண பவா என்று சொல்பவர் உளத்தினில் நினைத்தது எல்லாம் உடனே கைகூடுமென வேதங்கள் மொழியுதேகே. உண்மை அறிவான பொருளே சரவண பவாக, உண்மை அறிவான பொருளே பரிவாகவே நானந்தரம் சரவண பவா சரவண பவா என்று சொல்லியும் பாங்கு மிகு காங்கேயா அடியனேன் எண்ணியது பலியாதிருப்பது ஏனோகோ. குருபரா முருகையா கந்தா கடம்பா சொல் குமரா குகா சண்முகா கோலாகலா வெற்றி வேலாம் எனக்கருள் கொடுத்தாழ்வை முத்தையனே. முத்தையன்னா புள்ளிருக்கு வேலூரில் இருக்கார் வைத்தியநாத சுவாமி செல்வமுத்து. அதை நினைக்கிறார் அவர், நீ தான் சுவாமி மேல இருக்க, நீ தான் அங்கே இருக்க அப்படின்னார். எனக்கருள் கொடுத்தாழ்வை புள்ளிருக்கு வேளூர் முத்தையனே மறுமலர் குழல் அழக தேவ குஞ்சரி வள்ளி மணவனேகே எந்தன் துணைவனே வண்ணமயில் வாகனா பொன்னேரகப்பதியில் வளர் சுவாமிநாத குருவே சுவாமிநாத குருவே. அப்போ சரவண பவ எவ்வளோ உயர்வான, அதுதான் நம்ம இவரும் பாபநாசி இயற்றினார். சரவண பவ என்னும் திருமந்திரம் சதா ஜபி என்னாவே ஓம் சரவண பவ என்னும் திருமந்திரம். திருமந்திரம் நமக்கு பத்தாந்திர திருமந்திரம். இங்கே இந்த பாட்டே சரவண பவ என்ற சொல்லே திருமந்திரம். ஏன் இதுக்கு மந்திரம் அப்படின்னு வச்சாங்கன்னா, மண் என்று சொன்னால் நினைப்பவன் மனசு, திறம் என்று சொன்னால் காப்பது. எவன் ஒருவன் சரவணபவ சரவணபவ என்ற மந்திரத்தை அடிக்கடி உச்சரிக்கிறானோ, மனசில் அது அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறானோ, அவனுக்கு கிடைக்காதது எல்லாம் கிடைக்கும், அவனுக்கு எல்லாம் சித்தியாகும். அதனால தான் இந்த ரெண்டு மந்திரங்கள் முருகனடியார்களுக்கு முக்கியமானது. குமராய நம, சரவண பவ, இந்த ரெண்டுமே முருகன் அடியார் வாயிலேருந்து சர்வசாதாரணமாக வரணும். வெற்றிவேல் முருகா இருந்தால் கூட தியானத்துக்கு உண்டான மந்திரம் சீக்கிரம் இரவு முருகப்பெருமானுடைய அருளை கொடுக்கக்கூடியது. அதனால தான் இது ஆறு சொல்கிறார்னா பாம்பன் சுவாமிகள் சொல்கிறார். இதுக்கு அவரே சொல்கிறார், ஆறு கொலாம் அவர் தம் திருமாமுகம், ஆறு கொலாம் அவர் தோற்றிய ஓரிடம், ஆறு கொலாம் அவர் தானமும் நூல்களும், ஆறு கொலாம் அவர் மந்திரமே. சுவாமிகள் சொல்றார். இப்போ சரவண பவ அந்த ஆறு எழுத்துல என்ன இருக்குது, அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய உண்மை என்ன? ச என்று சொன்னால் மங்களம், ரா என்று சொன்னால் ஒளி அல்லது கொடை, வா என்று சொன்னால் சாத்வீகம், ந என்று சொன்னால் போர், நன்மை தரும் போர், பவ என்று சொன்னால் தோன்றியவன், சரம் என்று சொன்னால் நாணல், வனம் என்று சொன்னால் நாணம் செய்த பொய்கையாகும் பவன் என்றான் தோன்றி. எங்கே முருகன் எந்த நாணல் தோன்றினார்னா அந்த தர்பை புல் இருக்கு பாருங்க, அதில் தான் அந்த நாணல் புள்ளியிலே தோன்றியவன் முருகப்பெருமான். அதனால தான் பாருங்க, நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா விஷயத்துக்கும் நம்ம சமயத்தில் தர்ப்பம் உண்டு இல்லையா? நான் சொல்ல புரியும் உங்களுக்கு. நமக்கு தர்பம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஏன் அந்த தர்பைனா, தர்பை வந்து மந்திர ஆற்றல், அந்த மந்திரத்தை கடக்கக்கூடியது. எப்போ செப்பு கம்பியில் கரண்ட் வருதோ அது மாதிரி தான் கும்பாபிஷேகத்துக்கு நடக்குதுன்னா ஏன் தர்பை அது போடுறாங்க? போட்டுட்டு ஐயர்லாம் அந்த மந்திரம் சொல்கிறாங்கல்ல, வேதம் ஓதுறாங்க, திருப்புகழ் பாடுறாங்க, தேவாரம் பாடுறாங்க, அக்னியில் மந்திரம் எல்லாமே போய் போய் அது வழியாகத்தான் கடத்தி கொண்டு அந்த மேலே போய் கும்பாபிஷேகத்துக்கு போய் சேருது. நாணல் புண்ணில் தோன்றியவன். அதனால இந்த சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரம் மிக ஆற்றல் பொருந்திய மந்திரம். அவரே எழுதுறார் சுவாமிகளே, இதை எவ்வளோக்கு எவ்வளோ மனிதர்கள் ஜபிக்கிறார்களோ நம்மிடம் அதிகமான ஆற்றல் உண்டாகும். இந்த மந்திரம் தியானம் செய்வதற்கு உரிய மந்திரம். தியானம் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. தியானம் பண்ணி பாருங்க, அப்போ தான் ஏதாவது ஃபோன் அடிக்கும், பால்காரன் வருவான், அப்புறம் பக்கத்தாது மாமி வருவாங்க, ஏதோ அப்போ தான் ஏதோ விசாரிப்பாங்க. நீங்கள் அப்போ ஒன்றா கலைஞ்சு போயிடும். அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், ஏண்டா ரொம்ப பாம்பன் சுவாமிகள் எப்படி சொல்கிறாருன்னா, வானம் போல் தியானம் செய். சுவாமிகிட்ட தியானம் மந்திரத்தை வச்சு எதுவும் கேட்க வேணான்ற. மழை எப்படி தானாக கொடுக்குறதோ நம்மளை எதிர்பார்த்தா கொடுக்குதே இல்லையா? நான் போலேரியை ரொம்பிட்டேன், ரெட்டையை ரொம்பிட்டேன், எதாவது டேக்ஸ் கொடுன்னு கேட்குதா? நான் வீராண ஏரியை ரொம்பிட்டேன், உங்களுக்கெல்லாம் மெட்ராஸுக்கு தண்ணி வருது, அதே தான் கேட்குதா? அது கேட்கல. நாம் அதுக்கு தான் மரியாதை, அந்த இயற்கைக்கு உண்டான மரியாதையை செய்யணும். இயற்கைக்கு மரியாதை குறையும் போது தான் சீற்றம், அதுக்கே கோபம் வந்துடுது. எவ்வளோ தான் பொறுத்து பார்க்கும். இப்போ கடவுள் அப்படி தான் செய்வார், டைரெக்டாக வந்து செய்ய மாட்டார், இன்டைரக்டாக. அதுக்கு தான் பிருத்திவி அப் தேஜஸ் வாயு ஆகாசம். அதுதான் தமிழ்நாட்டில் பஞ்சபூதத்துக்கு ஸ்தலம் இருக்குது சிவபெருமானுக்கு, மற்ற எங்கேயும் கிடையாது, இங்கே தான் இருக்குது. அது மாதிரி அப்பேற்பட்ட உயர்வான தமிழ்நாடு. அப்போ சொல்கிறார், சரவணபவ என்பது ஆறெழுத்து மந்திரம், இது ஆற்றல் பொருந்திய மந்திரம். இந்த மந்திரத்தை எவ்வளவுக்குள் நாம் உச்சாரம் செய்கிறோமோ அல்லது ஜபிக்கிறோமோ அதிகமான ஆற்றல் உண்டாகும். இம்மந்திரம் தியானம் செய்வதற்குரிய ஏற்ற மந்திரம். அதனால தான் அருணகிரிநாதர் சொன்னார், உன்னால ரொம்ப இப்போ நம்மளை நினச்சி தான் சொல்லியிருப்பார் அவர் அப்பயே, உன்னாலாம் ஒரு 60 நிமிஷம்லாம் பண்ண முடியாது, 60 செகண்ட் கூட பண்ண முடியாது, 30 செகண்ட் போட்டுட்டார். சரணக்கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத 30 செகண்டு கூட நாம் பண்ணலன்னா இப்போ என்ன மனுஷன்? அவர் தெரிஞ்சு போச்சு, நம்மளாம் இப்படித்தான் உடனே நிற்க மாட்டான், கிளம்பிட்டா. அதனால தான் 30 செகண்டாவது சரவணபவ பண்ணு, வாட்சை பார்த்துக்கோ. எல்லாத்துக்கும் தான் இப்போ எல்லாம் மிஷின் வந்துடுது, அதுக்கே இருக்குது இல்லையா, கவுண்டிங்கு மிஷின் வந்துடுது, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துடுது. பணம் கூட யார் கையால் என்றாங்க, எல்லாம் மிஷின் தான், எல்லாத்துக்கும் மிஷின். நம்ம சாப்பாடு ஒண்டி தான் ஊட்டி கொடுக்கல ஒன்று மிஷின், எல்லாத்துக்கும் மிஷின் வந்துடுது. அதில் இந்த சரவண பவத்தின் பெருமை எங்கே வருதுன்னா, சத்ரு சங்காரவேல் பதிகன்னு ஒரு பதிகம் இருக்கு. அந்த சத்ரு சங்காரவேல் பதிகை யார் யாரெல்லாம் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா விதமான நல்ல காரியங்கள் சீக்கிரம் நிகழும். இந்த பாடல் அப்படி சொல்றது. திங்கள் பிரமராதியரும் இந்திராதி தேவரும் தினகரரும் முனிவரோடு சித்திரபுத்திரர் மௌலியகலாமல் இருபதம் சேவித்து நின்று தொழவும். முருகப்பெருமானை சேவிக்கிறாங்க. மங்கை திருவாணியும் அயிராணியொடு சுத்தமாதர் இரு தாழ்பணி சத்தமாதர் இருபால் தாழ்பணியையும். மங்கை திருவாணினா சரஸ்வதி, ஐராணினா இந்திரனுடைய மனைவி, சப்தமாதர் 7 மாதாக்கள், சத்தமாதர் இருதாள் பணியவும் மகாதேவ சவிகூர பிரணவம் உரைத்திட. அந்த ஓம்காரத்துக்கு அப்படியே போய் கையை கட்டி பாவனையாக நின்று கேட்குறாராம். மகாதேவர் செவிகூர பிரணவம் உரைத்திட மலர்ந்த செவ்வாய்களாரும் கொங்கை களபம் புனுகு செவ்வாதும் அணிவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்டபாணியும் நான்முகனுமே புகழ் குலவு திருத்தணிகை மலைவாழ் சங்கு சக்கரமணியும் பங்கைய கமர குமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினவரை குத்தியதிராடிவிடும் சத்ரு சங்காரவேல்.
சங்கு சக்கரமணியும் பங்கைய கமரகுமர சரவணனை அம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்காரவேல். அதனால தான் 6666 பாடல்களையும் பல இடங்களில் சுவாமி சரவணபவ மகிமையை சொல்லியிருக்கிறார். அப்போ சரவணபவ கடைசியாக சொல்கிறார், சரவணபவ என்ற மந்திரம் முக்தியை அளிக்கக்கூடியது, வீடு பேற்றை அளிக்கக்கூடியது. மந்திரங்களை மற்ற மந்திரங்களை காட்டிலும் சுப்பிரமணியத்தில் இது முதன்மையான மந்திரம். அதனால தான் அவர் எழுதுகிறார், ஒரு தரம் சரவணபவா, ஒரே ஒரு தரம் சொல்லையா குறைஞ்சா போயிடுவேன். வாழ்க வாழ்கன்னு சொல்கிற, ஆ ஊன் கத்துற, கிரிக்கெட்டில் விளையாடுற, கையை தட்டுருங்க, சரவணபவ சொல்ல வேண்டாமா? சொல்லணும், தானாக வரணும். அப்போ இந்த மந்திரத்தை தியானம் செய்ய செய்ய பாம்புகள் சொல்கிறார், இந்த மந்திரத்தை தியானம் செய்ய செய்ய ஆணவமலம், கண்மமலம், மாயாமலம் தானாக அழியும். அப்போ சரவணபவல என்னென்ன கிடைக்கின்றார்? கல்வி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், பகைவல்லல் கிடைக்கும், காலஜெயம் உண்டாகும், ஆரோக்கியம் என்ற 6 விஷயங்களை தரார். அதனால்தான் சுவாமிக்கு 6 திருமுகங்கள், சுவாமிக்கு 6 படை வீடுகள், 6 பேர்களை தராகிறார். கல்வி தரார், செல்வம் தரார், முக்தி தரார், பகைவெல்லல் தரார், காலஜெயம் சொல்கிறார், ஆரோக்கியம். எல்லாத்திலும் விட முக்கியமான ஆரோக்கியம். ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியம் இருக்கிறதுனால தான் நீங்கள் தான் இங்கேருந்து உட்காடுறீங்க. அப்போ இந்த 6 எழுத்துக்கள் உலகிலுள்ள 7 கோடி மந்திரங்களும் இந்த சரவணபவத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறது. உலகத்தில் 7 கோடி மந்திரம் இருக்குதான். அந்த 7 கோடி மந்திரமும் சரவணபவ என்ற மந்திரத்துள் அடங்கிவிட்டது. ச என்றால் பொறுமை, ர என்றால் நெகிழ்ச்சி, வ என்றால் தூய்மை, ந என்றால் ஊக்கம், பா என்றால் பரந்த மனம், வா என்றால் ஆணவமற்ற நிலை. இப்படி இந்த சரவணபவ அற்புதமான மந்திரம் அகஸ்திய முனிவர் அருணகிரி பெருமானுக்கு அவருக்கும் மானசீகமாக பாம்பன் சுவாமிகளுக்கும் ஞானக்கண்ணினாலே பெறப்பட்ட அற்புதமான மந்திரம் இந்த சரவணபவம். அதனால தான் சுவாமி திருவலங்க திரட்டுன்னு எழுதியிருக்கார். அதில் எழுதுகிறார், தற்பரமாவது சரவணபவே, தற்பரமாவது சரவணபவவே, முக்தி தந்து அனுதினமும் முழு பலன் அளிக்க சத்தியமாவது சரவண பவவே, சாவினை தடுப்பது சரவண பவவே.
ஏதோ அதனால் இந்த சரவணபவ என்னும் ஷடக்ஷரபதையே நமோ நமஹா. அதனால் சரவணபவ என்பது சங்கடங்களை தீர்க்கும், சரவணபவ என்பது சகலமும் தரும், சரவணபவ என்பது சாந்தத்தை தரும், சரவணபவ என்பது சன்மார்க்கமாகும், சரவணபவ என்பது சத்திய மந்திரமாகும். அன்பர்கள் தினம் தினம் இந்த சரவணபவத்தை பாராயணம் செய்து தியானத்திலே இருத்தி சுவாமிகள் சொன்ன மாதிரி எல்லா விதையும் அருளை பெறலாம் என்று சொல்லி இந்த அளவிலே இதை நிறைவு செய்கிறோம். ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, உக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதல் நணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று, ஊருமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு முருகா. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஏதாவது பிழை இருந்தால் என்னை சார்ந்தது, நிறை இருந்தால் முருகப்பெருமானை சார்ந்தது என்று சொல்லி நன்றி, நமஸ்காரம். கணபதிதாசன்.